அனைவருக்கும் ஸ்தோத்திரம். தொடர்ந்து இந்த தொடர் வேதாகமத்தில் இந்த நாளில் சபை உரையாளர்கள் ஆறாம் பகுதி பிரசங்கி ஆறை தொடர்ந்து வாசிக்கலாம். உலகில் மனிதரை கவலையில் ஆழ்த்தி கொண்டிருக்கும் ஒரு தீங்கை கண்டேன். கடவுள் ஒருவருக்கு சொல் செல்வத்தையும் நல்வாழ்வையும் மேன்மையும் கொடுக்கிறார். ஆம், அவர் விரும்ப விரும்புவதெல்லாம் அவருக்கு கிடைக்கின்றன. ஆனால் அவற்றை துய்க்கவோ கடவுள் அவருக்கு வாய்ப்பளிப்பதில்லை. அடுத்தவர் ஒருவர் அவற்றை துய்த்து மகிழ்கிறார். இங்கே பயனின்மையும் கடும் துயரமும் காணப்படுகின்றன. ஒருவருக்கு நூறு பிள்ளைகள் இருக்கலாம். அவர் நீண்ட ஆயுளுடனும் வாழலாம். அவர் நெடுங்காலம் உயிரோடு இருந்தும் தமக்குள்ள செல்வத்தால் இன்பம் அடையாமலும் இறந்த பின் அடக்கம் செய்யப்படாமலும் மறைவரான் மறைவாரானால் அவரை விட கருசிதைந்த பிண்டமே மேல் என்கின்றனர் என்கிறேன். அப்பிண்டம் தோன்றுவதால் பயனில்லை, அது இருளில் மறைகிறது. அதன் பெயர் பெயரை இருள் மூடிவிடும். ஒருவருக்கு நூறு பிள்ளைகள் இருக்கலாம். அவர் நீண்ட ஆயுளுடனும் வாழலாம். அவர் நெடுங்காலம் உயிரோடு இருந்தும் தமக்குள்ள செல்வத்தால் இன்பம் அடையாமலும் இறந்த பின் அடக்கம் செய்யப்படாமலும் மறைவாரானால் அவரை விட கருசிதைந்த பிண்டமே மேல் என்கிறேன். அப்பிண்டம் தோன்றுவதால் பயனில்லை, அது இருளில் மறைகிறது. அதன் பெயரை இருள் மூடிவிடும். அது கதிரவனை கண்டதும் இல்லை, எதையும் அறிந்ததும் இல்லை. ஆனால் அதன் நிலை அவருடையதை விட மேலானது. வாழ்க்கையில் இன்பம் தொய்க்காமல் இரண்டாயிரம் ஆண்டுகள் உயிர் வாழும் மனிதர் கூட அதை விட மேலானவர் இல்லை. ஏனெனில் இருவரும் ஒரே இடத்திற்கு செல்கின்றனர் அல்லவா? வயிற்றுக்காகவே ஒருவர் வேலை செய்கிறார். ஆனால் அவருக்கு போதுமான உணவு கிடைப்பதில்லை. இப்படி இருக்க மதிகேடரை விட ஞானம் உள்ளவர் எவ்வகையில் மேலானவர்? அல்லது ஏழை ஒருவருக்கு மனிதர் முன் திறமையுடன் நடந்து கொள்ள தெரிந்திருந்தும் அதனால் அவருக்கு பயன் என்ன? இல்லாத ஒன்றை அடைய விரும்பி அலைந்து திரிவதை விட உள்ளதே போதும் என்ற மன நிறைவோடு இருப்பதே மேல். ஆனால் இதுவும் வீணே, காற்றை பிடிக்க முயல்வதற்கு ஒப்பாகும். இப்பொழுது நடக்கும் ஒவ்வொன்றும் நெடுங்காலத்திற்கு முன்பே முடிவு செய்யப்பட்டதாகும். மனிதர் யார் என்று நமக்கு தெரியும். நம்மை விட தம்மை விட வலிமை வாய்ந்தவருடன் வாதாட அவரால் இயலாது. பேச்சு நீள நீள அதன் பயன் குறைந்து கொண்டே போகும். அதனால் மனிதர் அடையும் நன்மை என்ன? மனிதருடைய வாழ்நாள் குறுகியது, பயனற்றது, நிழலைப் போல மறைவது. அதில் தமக்கு நலமானது எது என்பதை யாரால் அறியக்கூடும்? தம் மறைவிற்கு பிறகு உலகில் என்ன நடக்கும் என்பதை யாரால் தெரிந்து கொள்ள இயலும்?
பகுதி ஏழு, வாழ்க்கையை பற்றி எண்ணங்கள். விலை உயர்ந்த நறுமண தைலத்தை விட நற்புகழே மேல். பிறந்த நாளை விட இறக்கும் நாளே சிறந்தது. விருந்து நடக்கும் வீட்டிற்கு செல்வதை விட துக்க வீட்டிற்கு செல்வதே நல்லது. ஏனெனில் அனைவருக்கும் இதுவே முடிவு என்பது உயிருடன் இருப்போர் அங்கே உணர்ந்து கொள்வர். சிறப் சிரிப்பை விட துயரமே நல்லது. துயரத்தால் முகத்தில் வருத்தம் தோன்றலாம், ஆனால் அது உள்ளத்தை புண்படுத்தும். ஞானமுள்ளவரின் உள்ளத்தில் துக்க வீட்டின் நினைவே இருக்கும். மூடரின் உள்ளத்திலோ சிற்றின்ப வீட்டின் நினைவே இருக்கும். மூடர் புகழ்ச்சி உரைப்பதை கேட்பதினும் ஞானி இடித்துரைப்பதை கேட்பதே நன்று. மூடரின் சிரிப்பு பானையின் கீழ் எரியும் முட்செடி படபடவென்று வெடிப்பதை போன்றது. அதனால் பயன் ஒன்றுமில்லை. இடுக்கண் ஞானியையும் பைத்தியக்காரனாக்கும். இடுக்கண் ஞானியையும் பைத்தியக்காரனாக்கும். கைக்குலி உள்ளதை கரைப்படுத்தும். ஒன்றின் தொடக்கமல்ல, அதன் முடிவே கவனிக்கத்தக்கது. பெரு உள்ளத்தில் பெருமை கொள்வதை விட பொறுமையோடு இருப்பதே மேல். உள்ளத்தில் வன்மத்திற்கும் இடங்கூடாதே. மூடரின் நெஞ்சமே வன்மத்திற்கு உறைவிடம். இக்காலத்தை விட முற்காலம் நற்காலமாயிருந்ததேன் என்று கேட்காதே. இது அறிவுடையோர் கேட்கும் கேள்வி அல்ல. மரபுரிமை சொத்தோடு ஞானம் சேர்ந்திருத்தல் வேண்டும். இதுவே உலகில் வாழும் மக்களுக்கு நல்லது. பணம் நிழல் தருவது போல ஞானமும் நிழல் தரும். ஞானம் உள்ளவருக்கு அதனால் வாழ்வு கிடைக்கும். அறிவினால் கிடைக்கும் பயன் இதுவே. கடவுளின் செயலை சிந்தித்துப் பார். அவர் கோணலாக்கியே கோணலாக்கினதை நேராக்க யாரால் இயலும்? வாழ்க்கை இன்பமாய் இருக்கும்போது மகிழ்ச்சியோடு இரு. துன்பம் வரும்போது நீ நினைவில் கொள்ள வேண்டியது அடுத்து என்ன நடக்கும் என்பதை நீ தெரிந்து கொள்ளா வண்ணம் கடவுள் இன்பத்தையும் துன்பத்தையும் மாறி மாறி வரவிடுகிறார். என் பயனற்ற வாழ்க்கையில் நான் எல்லாவற்றையும் பார்த்து விட்டேன். நேர்மையானவர் நேர்மையுள்ளவராய் இருந்தும் மாண்டழிகிறார். தீயவரோ தீமை செய்கிறவராய் இருந்தும் நெடுங்காலம் வாழ்கிறார். நேர்மையாய் நடப்பதிலும் ஞானத்தை பெறுவதிலும் வெறி கொண்டவராயிராதீர். அந்த வெறியால் உம்மையே அழித்து கொள்வானேன்? தீமை செய்வதிலும் மூடராயிருப்பதிலும் வெறி கொண்டவராய் இராதீர். காலம் வருமுன் நீவீர் ஏன் சாக வேண்டும்? ஒன்றை பற்றி கொண்டிருக்கும் பொழுது அதற்கு மாறானதை கைவிட்டு விடாதீர். நீவீர் கடவுளுக்கு அஞ்சி நடப்பீரானால் அனைத்திலும் வெற்றி பெறுவீர். ஒரு நகருக்கு பத்து ஆட்சியாளர் தரும் வலிமையை விட ஞானம் உள்ளவருக்கு ஞானம் மிகுதியான வலிமை தரும். குற்றமே செய்யாமல் நல்லதையே செய்யும் நேர்மையான உலகில் இல்லை.
பிறர் கூறுவதையெல்லாம் காது கொடுத்து கேட்காதீர். அவ்வாறு செய்தால் உம் வேலைக்காரர் உம்மை இகழ்ந்ததையும் நீவர் கேட்க நேரிடும். நீவீர் எத்தனை முறை பிறரை இகழ்ந்தீர் என்பது உமக்கே நன்றாய் தெரியும். இவற்றையெல்லாம் என் ஞானத்தால் சீர்தூக்கி பார்த்தேன். நான் ஞானியாகி விடுவேன் என்று நினைத்தேன். ஆனால் என்னால் இயலாமற் போயிற்று. ஞானம் நெடுந்தொலைவில் உள்ளது, மிக மிக ஆழமானது. அதை யாரால் கண்டுபிடிக்க முடியும்? நான் ஆராய்ச்சியில் ஈடுபட்டு ஞானத்தையும் காரண காரியத்தையும் பற்றிய விவரத்தை ஆராய்ந்து காண்பதில் சிந்தனையை செலுத்தினேன். கொடையவராயிருத்தல் மூடதனம் என்பதையும் மதிகேடரைப் போல செயல்புரிதல் அறிவு கெட்ட நடத்தை என்பதையும் தெரிந்து கொண்டேன். சாவை விட கசப்பானதொன்றை கண்டேன். அதுதான் பெண். அவள் உனக்கு காட்டும் அன்பு ஒரு கண்ணியைப் போல அல்லது ஒரு வலையைப் போல உன்னை சிக்க வைக்கும், உன்னை சுற்றி பிடிக்கும். அவளின் கைகள் சங்கிலியை போல உன்னை இறுக்கும். கடவுளுக்கு உகந்தவனே அவளிடமிருந்து தப்புவான், பாவியோ அவளின் கையில் அகப்படுவான். ஆம், நான் ஒன்றன் பின் ஒன்றாய் ஆராய்ந்ததை கண்டுபிடித்தேன் என்கிறார் சபை உரையாளர். வேறு ஆராய்ச்சிகளும் செய்தேன், அவற்றால் மிகுந்த பயன் அடையவில்லை. ஆனால் ஒன்று தெரிந்தது, மனிதன் எண்ணத்தக்கவன் ஆயிரத்தில் ஒருவனே என்று கண்டேன். பெண் எண்ணத்தக்கவள் யாரையுமே நான் கண்டதில்லை. நான் தெரிந்து கொண்டதெல்லாம் இதுவே, கடவுள் மனிதரை நேர்மையுள்ளவராகவே படைத்தார். ஆனால் வாழ்க்கை சிக்கல்கள் அனைத்தும் மனிதர் தேடி கொண்டவையே. தெரிந்து வாசிக்க தெரிந்து கொள்ளப்பட்ட திருமுறை பகுதிகள் வாசித்து முடிந்தாயிற்று. கடவுளுக்கே மகிமையும் மாட்சிமையும் சதா காலம் உண்டாகட்டும். பிரியமானவர்களை, தொடர்ந்து தொடர் வேதாகமத்தில் இணைந்திருங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். கர்த்தர் நம்மையும் நம் குடும்பங்களையும் எதிர்கால வாழ்வையும் ஆசீர்வதித்து காப்பாராக. ஆமென்.